ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்தால் காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும், குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், இன்றைய தினம் பிஸ்னஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் தினசரி நமது rasi palangal, பொதுவான rasi palangal மூலமாக உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுங்க. ரெண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த ரெண்டுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கு உண்டான rasi palangal தனித்தனி வீடியோவில் தனித்தனி சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சேனல் இதுவாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்கள் ராசிக்கான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சித்தர்கள் வாக்கின்படி வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 10ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022 வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் புதன் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உள்ளார். இது சிறந்த அமைப்பாகும். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது நல்ல யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் மிக மிக அமைதியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய, குடும்பம் அமைதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதிக தன்னம்பிக்கை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் செயல்பாடுகளை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் தன்னம்பிக்கை உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் ஓய்வில்லாத வேலைகள் காரணமாக உங்களால் நிறைய சக்திகளை சேர்த்து கொள்ள முடியும். இன்றைய தினம் வேலை செய்வதன் மூலமாக நீங்கள் சக்திசாலியாக உணர்வீர்கள். உங்களுக்கு சில சொத்து பேரங்கள் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமைது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பேரம் பேசி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அதிகமாக கஷ்டப்படாம மற்றவங்களை ஈர்க்கிறதுக்கு, மற்றவங்களுடைய அட்டென்ஷனை, கவனத்தை நீங்க ஈர்க்கிறதுக்கு நல்ல ஒரு நாளா இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியாக இன்னைக்கு இருப்பீங்க.
உங்களுக்கு சுத்தி நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. எனவே சூழல் உங்களுக்கு சாதகமாகறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது உணர்ச்சிகரமான சில பிரச்சனைகள் காரணமாக சில உறவுகளில் பாதிப்புகள் வரலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான ரொமான்ஸ் வாழ்க்கையில் அந்த மாதிரி உணர்ச்சிகரமான சில பிரச்சனைகளை நீங்கள் அளவு பண்ணாதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள், உறவில் விரிசல் போன்றவற்றை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையலாம். எனவே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க நண்பர்களே. மற்றபடி உங்கள் காரியங்கள் எல்லாத்திலுமே நீங்க மிகச்சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். விரைவிலேயே உங்களது காரியங்களை நீங்கள் முடித்து வெகு சுலபமாக சீக்கிரமாக நினைத்ததை விட பாதி நேரத்தில் வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பூங்காவுக்கு அல்லது கொஞ்ச தூரம் அப்படியே வாக்கிங் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவுதான் உங்களது குடும்ப வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்து தந்தாலும் அவர் பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகுங்க. எனவே அவர் பட்டியல் நீண்டுகிட்டே போறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சலிப்படையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். உங்களது வாழ்க்கை துணையின் தேவைகள் காரணமாக நீங்க கொஞ்சம் சலிப்படையக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைப்பெற்றாலும் குடும்ப வாழ்க்கையில எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் ஏற்படாது நண்பர்களே. நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து ஏதாவது திரைப்படங்கள் பார்ப்பது போன்றவற்றை நீங்கள் செய்வீங்க. இன்றைய தினம் நீங்கள் நண்பர்களுடனும் ஏதாவது படத்துக்கு போயிட்டு நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே பொழுதுபோக்குகளுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உகந்த நாள். இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அது அமையும். உங்களுக்கு எப்படி பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா நமது rasi palangal தினசரி வர்றது உங்க நோட்டிபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேர்றதுனால உங்களால தினசரி rasi palangalai மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. எங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டப்பான ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ அனைவருமே நமது mithunam டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் பயன்பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்க வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது மிதுன ராசி அன்பர்களில் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது துறைகள் எதுவாக இருந்தாலும் சரி சிறப்பாக உங்களது திறமைகளை நீங்கள் வழிகாட்டுவீங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கீங்க, நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்பட்டு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சிந்தனையினுடைய போக்கில் இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு குறைவு இருக்காது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீருங்க. குறிப்பா உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீர்ந்து மன நிறைவு, மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் இப்ப கிடைக்கும் நண்பர்களே. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் மிக சாதுரியமாக லாபகமாக பயன்படுத்தினால் மிகச்சிறந்த நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும்.
இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது செல்வாக்கை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அதற்கான நீங்கள் முயற்சிகளை செய்வீங்க. அதுக்காக கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய கூட நீங்க தயங்க மாட்டீங்க. இன்றைய தினம் உங்கள் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல விடை கிடைக்கும் நாள், மன தெளிவு உண்டாகக்கூடிய நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்கான லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு என்னுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அடையிறதுக்கு உறுதுணையாக இருக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது mithunam டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.